அப்படி தான் போன முறையெல்லாம் நியாய தர்மப்படி iran தாக்குதல் நடத்தினான். ஆனால் இந்த முறை இருபது பர்சன்ட்டு ஊருக்குள்ளே விட்டாங்க வண்டியை. அதுதான் ப netanyahu தெரிச்சு ஓடினது. netanyahu ஒரு மனைவியோட பையன் ஏற்கனவே செத்து போயிட்டான் போரில். இப்போ இந்த மனைவியோட பையனுக்கு தான் திருமணம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. திருமணம் மட்டும் நடத்துகிற மாதிரி இருந்திருந்ததுன்னா மொத்தமாக அவன் குடும்பத்துக்கே வெடி வச்சுருப்பாங்க. அதனால் netanyahu தப்பி ஓட்டம். முதா நாள் பேசினதோடு சரி, அதுக்கப்புறம் ஆளை காணோம். கேட்டால் கிரீஸ் நாட்டில் தலை போய் ஒளிஞ்சிருக்காங்கன்றாங்க. அமெரிக்கா இறங்குச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கு அடி விழுகும் கட்டாயம். iran கட்டாயம் வந்து பண்ணுவோம். அப்புறம் ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியா சைனா சப்போர்ட் பண்ணுற மாதிரியே வரும். ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடந்தால் எவனும் விட்டுருவாங்க, சைனா வராது, ரஷ்யா வராது, எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்கா வந்தால் ரஷ்யாவும் சைனாவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. போர் விமானம் அனுப்புனாலும் இவன் நேற்றே போட்டு தள்ளிட்டானே, எஃப் தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் அடித்து ரணகலப்படுத்தி விட்டு ஒரு மூணு நாலு ஃப்ளைட்டை போட்டு அடிச்சிட்டாங்க.
ஆமாம்.
ஸோ வந்து இஸ்ரேல் இப்போ ரொம்ப இஸ்ரேல் வா வாங்கின அடியிலே இவ்வளோ நாளில் இதுதான் பெரிய அடி.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் umapathy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நண்பா.
iran israel இடையே ஒரு சும்மா ஒரு போர் அப்படிங்கிறத வேணால், சும்மா அவங்க கொஞ்சம் ராக்கெட்டு போட்டிருக்காங்க, இவங்க கொஞ்சம் ஏவுகணை போடுறாங்க, மக்களுக்குள்ள பதட்டம் முடிஞ்சிடும், ஓரிரு நாட்களில் முடிவுக்கு வந்துடும் நினைத்தா இது ஓரிரு நாளில் முடியாது. நிச்சயம் ஒரு போராக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படி ஆல்மோஸ்ட் மாறிடுச்சுன்னு தான் எடுத்துக்கணும். தொடர்ந்து நான்காவது நாளாக தாக்குதல், பலி எண்ணிக்கை இரநூத்தி அறுபது அப்படின்னு சொன்னாலும் ஆனால் சேதம்ங்கிறது பெரிதளவில் இருக்குது. பெரிதளவில் உலக நாடுகள் பல நாடுகள் உள்ளே வருவாங்களோ, ஒருவேளை இப்போ அமெரிக்கா பல போர் விமானங்களை அனுப்பியிருப்பதாக தகவல் வருது. என்ன நடக்கிறது? இஸ்ரேலுக்கு பெரிய சேதாரமா, ஈரானுக்கு பெரிய சேதாரமா தற்போது சூழல்ல?
இஸ்ரேல் தான் இப்போ மரண அடி வாங்கியிருக்கு. இதில் என்ன, இந்த போரில் இந்த சண்டையில் இந்த ரவுண்டில் போன ரவுண்டு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது வேறு.
ஆமாம்
அதில் iran அனுப்பிய எந்த ஏவுகணையும் உள்ளே போய் விழுகலை. நூறு அனுப்பியிருந்தாங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ஏவுகணையும் அவன் அடிச்சிட்டான். மீதி மூணு தான் உள்ளே விழுந்துச்சு. அதுவும் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து தாக்குதல் நடத்தி காட்டி கொடுத்தது வந்து ஒரு கமிஷனர், போலீஸ் கமிஷனராக இருந்து
ம்
ஈரானுடைய ஆர்மிக்குள்ளே வந்து இருந்த ஒரு நபர், சிட்டி போலீஸ் கமிஷனர்னா நம்ம இதில் ஏடிஜிபி ரேங்கில் இந்த மாதிரி ரேங்கில் உள்ள ஒரு ஒரு ஆள்.
ஆமாம் ம்
அந்த ஆள் காட்டி கொடுத்து தான் அவங்க இதை கொ கொன்னாங்க.
ஆமாம்
கரெக்டாக டார்கெட் போட்டு அந்த தளபதியை தூக்குனாங்க ஓட்டக்குள்ளே.
ஆமாம் கரெக்டாக அந்த ஃப்ளோரை மட்டும் அட்டாக் பண்ணி.
ஆமாம், அட்டாக் பண்ணி தூக்குனாங்க. அப்புறம் வந்து ரெண்டு மூணு நாள் அவங்கள கணிக்கவே முடியல, எப்படி இந்த ரூமில் தங்கியிருந்தாருன்னு தெரியுன்றதை தாண்டி அந்த பில்டிங்கில் அந்த ரூமை மட்டும் அடிச்சு தூக்கிட்டாங்க. அப்போ உள்ளுக்குள்ளே உள்குத்து எவனோ பண்ணுறானோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது வந்து ஏற்கனவே இருந்த தளபதி வந்து கொல்லப்பட்டதோட நினைவு நாள் அன்னைக்கு ஊருக்குள்ளே மக்கள் போய் அஞ்சலி செலுத்த போகிற இடத்துல வெடிகுண்டை வச்சு நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்து போனாங்க.
ம் வெரி குட்.
எப்படி இங்கே உள்ளுக்குள்ளே வந்து ஈரானுக்குள்ளே வந்து குண்டு வைக்க முடியும்னா, அப்போ உள்ளுக்குள்ளேயே இவங்க ஆளே வச்சுருக்கான்றதை iran லேட்டராக தான் கண்டுபிடிச்சது. வெளியிலேருந்து வர முடியாத, ஈரானுக்குள்ளே வெடிகுண்டோடு எப்படி வர முடியும் அப்படிங்கும்போது ஈரானுக்குள்ளேயே கைக்கூலிகளை வைத்திருக்கிறார்கள். அதுதான் அந்த ஷா அப்படின்வாங்க, ஷா ஃபேமிலி அப்படி.
அவர்கள் தான் அந்த கேமனி ஃபேமிலி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தவன். இவன் வந்து அமெரிக்காவோட கைக்கூலி. ஸோ அந்த குடும்பங்களும் அந்த இனத்தை சேர்ந்தவனை அமெரிக்கா வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுருக்கான், இஸ்ரேல் கைக்குள்ளே போட்டு வச்சுருக்கான். அவங்க தான் ஈரானுக்கு துரோகம் பண்ணுறாங்கன்றதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ அப்போ ஸ்ட்ராட்டஜியெல்லாம் மாற்றுறாங்க, எல்லாம் மாற்றுறாங்க. போன ஆறு மாதத்துக்கு முன்னாடி, இப்போ நாலு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இஸ்ரேலில் நடந்த தாக்குதலில் இந்த மாதிரி நூறு குண்டில் எழு ஏழு ப மிசைல் தான் உள்ளே விழுந்தது. மீனி மூணு மிசைல் தான் உள்ளே விழுந்துச்சு. ஏ நூற்றி சாரி தொண்ணூற்றி ஏழு நூற்றில் தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட்டு வா தடுத்துருச்சு, மூணு தான் உள்ளே விழுந்தது.
அயன்டோம் தடுத்துருச்சு.
அப்போ ஆயிரக்கணக்கான கோடிகளை செலவு பண்ணி தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள் வானத்திலே அனுப்பிவிட்டு எல்லாம் வெடிச்சு செதறுது அப்படிங்கும்போது அது வேஸ்ட்டு தானே. அந்த போரை நடத்தினா நடத்தலை நான்
பொருளாதார ரீதியாக மட்டும்தான் பின்னடைவு கிடைக்கும், மற்றபடி எந்த முன்னேற்றமும் இருக்காது போரில்.
இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தான் அப்போ ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறாங்க. iran எல்லாம் மாற்றி ஆட்டையை கலைச்சி போட்டு முதல்ல நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேல் உளவாளியெல்லாம் அழிக்கணும் அப்படின்னு தேடுறாங்க.
ம்
தேடுதல் வேட்டை, அதுதான் ஸ்ட்ராட்டஜி மாற்றுறது. மாற்றி தான் இந்த முறை தாக்குதலை பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாடின மாதிரி கொண்டாடிருக்காங்க. இதில் தான் இஸ்ரேல் இடிஞ்சு போயிட்டான். இஸ்ரேலோட பிளான் ஃபுல்லாகவே மொசாத்தோட எல்லா பிளானும் தவிடு பொடி ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம சொல்ல வேணாம்.
பார்க்க முடியும்.
உள்ளுக்குள்ளே விழுகிற ஏவுகணையை வச்சே தெரிஞ்சுக்கலாம். போடுறதுல அறுபது பர்சன்ட் விழுகுது. போன டைமு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஏழாக தடுத்த டைம் மூணு தான் உள்ளே விழுந்துச்சு. இந்த டைம் நூற்றுக்கு தொண்ணூறு உள்ளே விழுகுது.
இதில் ஹமாஸ் பண்ண அந்த லா ரெண்டு ரெண்டு வருடத்துக்கு முன்பு பண்ண ஒரு அட்டாக் இருக்குல்ல சார், அதுவுமே ஒரு பெரிய முக்கியத்துவம். ஏன்னா அவங்க அயன்டோமை தடுத்து பண்ணது வந்து மல்டிபிள் டைரக்ஷனில் பல்லாயிரக்கணக்கான ஒரு பல நூறு ராக்கெட்டுகளை விட்டாங்க, பல ஏவுகணைகளை விட்டாங்க. அதே மாதிரி இந்த முறை வந்து அந்த அயன்டோமே செயலில் இருக்கிற மாதிரியான யுக் யுக்திகளை தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம், இந்த டைம் நீங்கள் வானத்தில் பார்த்தீங்கனாலே அந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே தெரியும் என்னென்னா வெவ்வேறு டைரக்ஷன்லேருந்து வருது.
ஆமாம்,
இப்போ ஈரான்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி சில்லற கிலோமீட்டர் இது டெல்லவீவ்.
இஸ்ரேல் தலைநகர்,
அப்போ ஈரான்லேருந்து இஸ்ரேலில் இது டெல்லவீவ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி நூற்றி சில்லற கிலோமீட்டர்.
அந்த இஸ்ரேல் த தலைநகர் வந்து ரெண்டாயிரம்.
அப்போ இங்கேருந்து கிளம்புனா நேராக டெல்லவீவ்லேருந்து தானே விழுகணும். இது எப்படின்னா டெல்லவீவுக்கு வருது, இப்படி சுற்றி வந்து ஒன்று விழுகுது, இப்படி சுற்றி ஒன்று விழுகுது, இப்படி வந்து ஒன்று விழுகுது, இப்படி வந்து ஒன்று விழுகுது. ஸோ அப்போ ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானை மாற்றி இந்த மாதிரி தாக்குதல் நடத்தும் போது என்ன ஆகுதுன்னா அயன்டோம் டெக்னாலஜி டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. கொலாப்ஸ் ஆகி இப்போ வந்து அறுபது பர்சன்ட் சக்ஸஸ் ரேட்டாக இருக்குது. இது ஈரானோட தாக்குதல். இப்போ நூறு ஏவுகணை விட்டாங்கன்னா நாற்பது தான் அவன் தடுக்க முடியுது, அறுபது போய் விழுகிறதுன்ற மாதிரியான. முத நாள் வந்து கம்மியாக தான் போய் விழுந்துச்சு, எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க. முத நாள் நடந்ததில் ஒரு பத்து பர்சன்ட் போய் விழுந்துச்சு. பத்து பர்சன்ட் விழுந்ததே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும்.
ஆமாம், கண்டிப்பா.
ரெண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட்டு முப்பது பர்சன்ட் ஆயிடுச்சு. ஏன்னா அவன்கிட்ட அயன்டோமோடைய ராக்கெட்ஸ்லாம் காலி ஆயிடுச்சா, தடுப்பு ஏவுகணைகள் காலி ஆயிடுச்சான்னு தெரில, மரண அடி வாங்கி பெரிய பெரிய பில்டிங்லாம் அது. இதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இராணுவ தளங்களை மட்டும்தான் தாக்குனாங்க யார்? iran. ஏன்னா போரில் நிறைய யுக்திகளும் ரெட் லைன்ஸும் இருக்குது.
ம்
போர்னு வந்தால் முதல்ல வந்து இராணுவ இலக்கையோ இல்லை இராணுவ தளவாடங்கள் வைத்திருக்கக்கூடிய இடங்களையோ இராணுவ கேம்பையோ தாக்குறதுன்றது பெருசாக பாதிப்பு வராது.
ஆமாம் இயல்பு.
ஏன்னா இவன் சண்டை போடுறதுக்கு தானே இருக்கான். அப்படி தான் போயிட்டுருச்சு. அப்படி தான் போன முறையெல்லாம் நியாய தர்மப்படி iran தாக்குதல் நடத்தினான். ஆனால் இந்த முறை ஏன்னா இருபது பர்சன்ட்டு ஊருக்குள்ளே விட்டாங்க வண்டியை. அதுதான் ப நெதன்யாகு தெரிச்சு ஓடினது. நெதன்யாகு ஒரு மனைவியோட பையன் ஏற்கனவே செத்து போயிட்டான் போரில்.
ஆமாம்.
இப்போ இந்த மனைவியோட பையனுக்கு தான் திருமணம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. திருமணம் மட்டும் நடத்துகிற மாதிரி இருந்திருந்ததுன்னா மொத்தமாக அவன் குடும்பத்துக்கே வெடி வச்சுருப்பாங்க. அதனால் நெதன்யாகு தப்பி ஓட்டம். தப்பி ஓட்டம்னா லைவ்லே இல்லை. முதா நாள் பேசினதோடு சரி, அதுக்கப்புறம் ஆளை காணோம். கேட்டால் கிரீஸ் நாட்டில் தலை போய் ஒளிஞ்சிருக்காங்கன்றாங்க. ஒளிஞ்சிருக்காங்க மீன்ஸ் தப்பி ஓட்டம். அது தப்பி ஓட்டம்னு சொல்ல மாட்டாங்க, ஒரு டூராக போயிருக்கார் அவர், அங்கே பேசுறதுக்கு. போர் இங்கே நடந்துட்டு போய் என்ன ம வெண்ணைக்கு அங்கே போகிற அப்படின்னு கேட்பாங்கல்ல. அப்போ பயத்தில் தப்பி ஓடிட்டாப்புலன்னு தான் அர்த்தம். நெதன்யாகு வீட்டு அருகே குண்டு, நீ தான் என் வீட்டில் குண்டு விழுகலை, நெதன்யாகு வீட்டு அருகே மிக நெருக்கமாக விழுந்த குண்டில் தான் ஷாக் ஆகி ஆள் எஸ்கேப். ஸோ இந்த முறை வந்து இஸ்ரேலுக்கு மரண அடி விழுந்திருக்கு. அமெரிக்கா மட்டும் தலையிடலை அப்படின்னா iran வந்து இஸ்ரேலை ஒரே நாளில் முடிச்சிடும்.
ம் சிதைச்சிரு.
Twenty four hours forty eight ஹவர்ஸில் மிகப்பெரிய டேமேஜ் ஏற்படுத்தி மீள முடியா ஒரு குழிக்குள்ளே தள்ளி விட்டுரும். ஆனால் என்னென்னா ஈரானுக்கு அவ்வளோ இது இஸ்ரேலுக்கு அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறான். அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறான், ஃப்ரான்ஸு சப்போர்ட் பண்ணுறான், ஆயுதம் கொடுத்து வர பிரிட்டன் ஃப்ளைட்டை கொடுத்து உதவுறான்.
ஆமாம்.
இவ்வளோ பேரையும் தாண்டியும் ஈரானோட அட்டாக்கு இப்போ பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு பொருளாக அழிச்சிருக்கு.
அதான் சார், இப்போ iran வந்து பெரிதளவில் தாக்குதலை முன்னெடுக்கிறாங்க. அது இஸ்ரேலில் பல பகுதிகளில் ராக்கெட் விடுது. முதல் முறையாக இஸ்ரேலுக்கு இவ்வளோ டேமேஜ் அப்படின்னு நம்மளே பார்க்க முடியுது. ஆனால் இஸ்ரேல் வந்து அந்த ரைசிங் லைன், அந்த ஆப்ரேஷன் ரைசிங் லைனுங்கிறத கொண்டு வரது காரணம் என்னன்னாவே, iran வந்து அணு அணு ஆயுத உற்பத்தியில் வந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகிறாங்க, எங்களுக்கு ஒரு ட்ரபுள் ஆயிரும் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து இந்த இதை இப்போவே தொடங்குறோம் ஆப்ரேஷனை, இதை முடிக்காமல் விட மாட்டோம் அப்படின்னு சூழலிருக்கிறாரு நெதன்யாகு. அப்படி இருக்கும்பொழுது இப்போ இந்த அட்டாக்குக்கு பதிலடியாக அவர்கள் நினைத்ததை முடிக்காமல் பின்வாங்க மாட்டாங்க அப்படின்னா அமெரிக்கா பெரிதளவில் உதவி பண்ணுவாங்கங்கிற நம்பிக்கையில் தானே சொல்லியிருக்க முடியும்.
ஆமாம்,
இப்போ அமெரிக்காவும் இப்போ பெரிதளவில் உதவி செய்வாங்க.
இப்போ iran என்ன பண்ணிருக்கு, இப்போ அமெரிக்க தூதரத்தை போட்டு பொழந்திருக்கு.
ஆமாம்.
அது வந்து தூதரத்தை நோக்கி நாங்கள் போடல, சண்டேன்னு விழுகும்போது உன் வீட்டில் விழுந்திருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இல்லை சார், அது அது இப்போ அமெரிக்கா ட்ரம்ப் உறுதியாக சொல்லிட்டாரு, ஒருவேளை அமெரிக்கர்களுக்கோ ஏதோ ஒன்றா நாங்கள் நேரடியாக வருவோங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக தான் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது தெரியாமல் போட்டோங்கிறது ஒத்து அது சொல்ல முடியாதே சார்.
இல்லை தெரியாமல் போடல, சும்மா சொல்கிறது தான் அது போட்டுட்டு. இஸ்ரேலும் அதே தான், சில இது தாக்குதல் நடத்திட்டு தெரியலையே அப்படியே அவங்க வீட்டுக்கிட்டே வந்துச்சுன்ற மாதிரி சொல்லிடுவாங்க.
தெரிஞ்சு போ
அது மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்கா இறங்குச்சு அப்படின்னா அமெரிக்காவுக்கு அடி விழுகும் கட்டாயம். iran கட்டாயம் வந்து பண்ணுவான். அப்போ ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரியா சைனா சப்போர்ட் பண்ணுற மாதிரியே வரும். ஏன்னா இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை நடந்தால் எவனும் விட்டுருவாங்க, சைனா வராது, ரஷ்யா வராது, எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு சார்பாக அமெரிக்கா வந்தால் ரஷ்யாவும் சைனாவும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆயுத உதவி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விமானம் நீயும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணேன்னா நான் என் விமானத்தை கொடுக்குறேன், வாடகைக்கு விட்றேன், உனக்கு என்ன அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இது அடுத்த கட்ட போராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி இல்லை. இப்போ அமெரிக்கா ஒரு நாற்பது விமானங்கள் அனுப்பியிருக்கான்னாங்க.
ஆமாம், போர் விமானங்கள்.
அனுப்பு போர் விமானம் அனுப்புனாலும் இவன் நேற்றே போட்டு தள்ளிட்டானே. எஃப் தேர்ட்டி ஃபைவ்லாம் அடித்து ரணகலப்படுத்தி விட்டு ஒரு மூணு நாலு ஃப்ளைட்டை போட்டு அடிச்சிட்டாங்கல்ல.
ஆமாம். ஆனால் குறிப்பாக இஸ்ரேலோட நோக்கம் வந்து இந்த முறை ஈரானை பெரிதளவு அட்டாக் பண்ணுறதை விட அவங்களுக்கு தேவையான இலக்குகள் எங்கெங்கெல்லாம் அந்த ஆராய்ச்சி நடக்கிறதோ அந்த விஞ்ஞானிகளை குறிவைத்து அவர்களை மட்டும்தான் தகர்க்கணுங்கிற ஒரு முனைப்போட இறங்கியிருக்காங்களோ.
அதே மாதிரி தான் இவனும் அவர்களை தகர்த்துட்டான்ல. நேற்று சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் குண்டை போட்டாங்கல்ல, புரியுதா?
ஆமாம்.
சயின்ஸ் யூனிவர்சிட்டியில் குண்டை போட்டாங்க. அது பெரிய தாக்குதல். நேற்று கூட நம்ம வீடியோ போட்டிருந்தோம். பெரிய தாக்குதல். அந்த யூனிவர்சிட்டியை பெரிய ரிசர்ச் சென்டர் அது. டோட்டலாக ரெண்டு பில்டிங்லேயும் மொக்க மொக்கையாக்கி விட்டாங்க. அதுக்கப்புறம் ஹைஃபாவில், ஹைஃபா போர்ட்டில் சரி, ஹைஃபா நகரத்தில் மிகப்பெரிய அடி, சரமாரியான தாக்குதல். அதானி கூட, அதானிக்கு ஆப்பு அது. அதானி தான் அந்த போர்ட்டை ஹேண்டில் பண்ணுறது. எது? ஹைஃபா போர்ட்டை.
ம்.
ஜிகே பெரிய அடி தான் அது
ஆமாம், இஸ்ரேலில் நிறைய முதலீடுகள் பண்ணியிருக்காங்க.
பண்ணது. ஜிக்கு வந்து ஆப்பு வச்சுருவாங்க. ஹைஃபா போர்ட்லலாம் போர்ட்லலாம் குண்டு போட்டிருக்காங்க. ஹைஃபா நகரத்தையே நேற்று சின்ன பின்னம் ஆக்கியிருக்காங்க. ஏகப்பட்ட பேலஸ்டிக் மிசைல்ஸு போய் உள்ளே விழுந்திருக்கு. மிகப்பெரிய சேதம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானவர் இறந்துருக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவன் சொல்ல மாட்டான் இஸ்ரேலில்.
ம்.
ஹைஃபா சிட்டிலேருந்து இன்றைக்கி மத்தியானம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வெளிநாட்டு பத்திரிகையாளர்களை பூரா அங்கேருந்து வெளியேற்றிட்டாங்க. யார் இங்கே இருக்கக்கூடாது, ஒழுங்காக ஓடி போயிருங்க. ஏன்னா உண்மை நிலவரம் தெரிஞ்சு போயிடும், தெரிஞ்சிடும்.
வெளியே சொல்லிடுவீங்க.
ஆனால் ஆயிரக்கணக்கானவர்கள் இறந்துருப்பான். அதில் மாற்று. ஏன்னா இந்த பில்டிங்கை பார்த்தாலே தெரியுது, இவ்வளோ பில்டிங் அடி வாங்கி ஒரு கட்டடமே பூராமே காலியாகிருக்கு, மூணு பேர் செத்துருக்கான்றான். புரியுதா உங்களுக்கு? நெஞ்சடைச்சே மூணு நூறு பேர் செத்துருப்பான் குண்டு போடுறது, இவன் மூணு பேருன்றான். அதனால் அவன் தோல்வியே அவனோட இதை காட்ட மாட்டான். ஏன்னா அவன் மக்கள் பயந்துருவாங்க, அவன் இராணுவ வீரர்கள் பயந்தாங்கோலிகளாக இருக்கான். அவன் ஜெயிக்கிற வரைக்கும் இதாக இருப்பான், தோத்துட்டான்னா பயந்துருவான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னும் தொடர்ந்து இந்த தாக்குதல் நடக்கும், இது நிற்காது.
இந்த தாக்குதலில் இப்போ அமெரிக்காவோ என்ன ஒரு ஈடுபாடு போ ட்ரம்ப்போடைய வார்த்தைகள் தான் பெருசாக. ஏன்னா இந்தியா பாகிஸ்தான் போர் வந்த பொழுதே, அதாவது அந்த இராணுவ இஷ்யூ வந்த பொழுதே நான் தான் பேசி சால்வ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அதே பாணியை இங்கே கையில் எடுத்திருக்காரு. அடுத்த கணமே ஈரான்லேருந்து ரிப்ளை வந்திருக்கு, போர் நிறுத்தத்துக்கு பேச்சே கிடையாது, இப்போ டைரக்ட் அட்டாக் தான் எங்களுடைய முடிவு முடிவு தான் அப்படின்னு டேரெக்டாக சொல்கிறாங்க. அதோடைய அதோடைய அர்த்தங்கிறது அமெரிக்காவோட ஈடுபாடு எங்களை ஒன்றும் பண்ணாதுங்கிறத தெளிவாக இருக்காங்க தானே
இந்தியா பாகிஸ்தானில் நடந்தது தீவிரவாத தாக்குதல். அந்த தீவிரவாதிகளை பிடிக்கல, இவங்க போய் அவனே அடித்தான். அவனும் அமெரிக்கா கண்ட்ரோலில் இருக்கான், ஜிஏ அமெரிக்கா மிரட்டி வச்சுருக்கிறதுனால முடிச்சிட்டாங்க. அங்கே வந்து ஈரான் அமெரிக்காவுக்கு பயப்பட மாட்டான். ஈரானோட ஈரான் வந்து அமெரிக்கா எதிரி. அமெரிக்கா தான் ரெண்டாவது எதிரி. முதல் எதிரி இஸ்ரேலு, ரெண்டாவது எதிரி அமெரிக்கா.
இஸ்ரேல்.
அதனால் அவன் அமெரிக்கா சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டான்.
இஸ்ரேல் வந்து வேட்டை நாய், யாருக்கு? அமெரிக்காவுக்கு வேட்டை நாய்.
அமெரிக்காவுடைய
அந்த நாயை வந்து முதல்ல அந்த நாயை அடித்து கொல்லணும், இல்லைன்னா அதை கட்டி வைக்கணும்.
அது அப்புறம் ஏவி விட்டோம்.
அதை ஏவி விட்டு கடிக்க விட்டு அதை மண்டையை உடைச்சிட்டாங்க, அந்த நாயை கொண்டு விட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதனால் வந்து யாரும் கேட்க மாட்டாங்க அமெரிக்கா சொல்கிறதுலாம். ஒருவேளை ஜி வேணால் நம்ம ஜி பேசினாருன்னா பேசி பார்க்கலாம். ஃபோன் வயர் அந்த வராமல் இருந்தேன்னா இப்போ எடுத்து பேசுவாங்க அவங்க இஸ்ரேலில்.
யா இஸ்ரேலுக்கு ஃபோன் பண்ணி என்னன்னு?
சரி போகிற நிறுத்துங்கன்னு கேட்கலாம். இவர் சர்வதேச தலைவர் தானே, உக்ரைன்லாம் ஃபோன் பண்ணி நிறுத்தினேன்னு இல்லை.
ஓகே
அம்மா நம்ம ஜி ஃபோன் பண்ணி ஏதாவது நிறுத்துங்க அப்படின்னு கேட்டாருன்னா ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம்.
ஓகே சார், ஒரு புறம் ஈரானில் இந்த இதை செலப்ரேட் பண்ணுறாங்க, தீபாவளி மாதிரி பட்டாசு வெடித்து மக்கள் வந்து இந்த நடவடிக்கை தேவை தான் அடிங்க அப்படின்னு செலப்ரேட் பண்ணுறாங்க. இன்னொரு புறம் இஸ்ரேலில் மக்கள் எதிர்ப்பில் இருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அவர்கள் வந்து ஒரு புறம் ஹிஸ்புல்லாலேருந்து தாக்குதல் எதிர்கொண்டாங்க, பிறகு ஹவுதிகளால் சில டார்ச்சர்கள், பிறகு ஹமாஸ் ஒரு படையால் பெரிய டார்ச்சர். இஸ்ரேல் வந்து கடந்த இரண்டு வருடங்களாகவே ஒரு மாதிரி அமைதி இல்லாத சூழல், சைரன்கிற ஒயிலால் பலரும் இஸ்ரேல் இராணுவ வீரர்களே பைத்தியம் பிடிச்சி சுத்தின கதையை நம்ம பார்த்தோம். இப்போ மக்களும் பதுங்குக்குடியில் உட்காந்துருக்காங்க. அப்படிங்கும்போது ஈரானில் இதை செலிப்ரேட் பண்ணுறாங்க, இஸ்ரேலில் நெதன்யாகுவை வீழ்த்துவதற்கான முயற்சி, அவங்களுக்கு அவருக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி வருது, வாய்ப்பு இருக்கா?
அதான் போர் நின்றுச்சுன்னா கிளர்ச்சி வருன்றக்காக தான் அவன் போரை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கான். போர் நின்றுனா மக்கள் கிளர்ச்சி வந்து அவனை தூக்கிடுவாங்க. அதனால தான் போரை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கான். போர் இருக்க வரைக்கும் தான் netanyahu. அதே மாதிரி netanyahu இருக்க வரைக்கும் தான் போர். netanyahu இல்லைன்னா போர் நின்றும்.
netanyahu இல்லைன்னா மீன்ஸ் இதில் ஆட்சியில் சொல்கிறீங்க.
எப்படி இல்லைனாலும் netanyahu இருக்கக்கூடாது. அது வந்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பார்த்தா
இப்போ ஈரானுடைய ஒரு முக்கிய தளபதி அவருடைய பேர் ஆயுள் அவர் அவருக்கு அவருடைய தலைக்கு குறி வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி நேற்றுல அவர் ஒருத்தர் இறந்துட்டார்.
தளபதி வந்து போன வாரம் தான் ஒரு தளபதியை காலி பண்ணு. தளபதி அடுத்தடுத்து வந்துட்டு தான் இருப்பான். இவன் ஒரு தளபதியை கொண்டானா விட்டுருவாங்கல்ல, அவன் தளபதியும் கொண்டுட்டான். இஸ்ரேலில் ஒருத்தன் செத்து போயிட்டான். அதே மாதிரி ரிசர்ச் சென்டரில் தொடர்ந்து குண்டு போட்டிருக்காங்க.
விஞ்ஞான
மொசாத் ஆஃபீஸில் குண்டு போட்டிருக்காங்க. அந்த இது டிசைன் ஒன்று மொசாத்துன்னு போட்டிருப்பாங்க, அது போய் அது டிசைன் பண்ணது ஏய் இல்லை டிசைன்.
ஆமாம் ஆ
மொசாத் ஆஃபீஸில் மொசாத்துன்னெலாம் போர்டு போட்டிருக்க மாட்டான். உளவு பிரிவு ஆஃபீஸில் போர்டாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
உளவு பிரிவு
இவங்க ஓவராக மண்டையை கழுவிட்டு பார்க்கணும். மொசாத் ஆஃபீஸில் மொசாத்துன்னு போட்டிருக்காங்க. அப்போ போட்டால் தெரிஞ்சு போயிருமே. இப்போ வாசலில் நின்னீங்கனாலே காலை காத்தால மொசாத்துக்கு எவன் எவன் வேலைக்கு போகிறான்னு, எவன் டீ கடைக்கு டீ சாப்பிட வர்றான், அழகாக பிடிச்சிருவாங்க.
அடப்பாய்,
மொசாத் ஆஃபீஸ் வாசல்லே போய் நின்று டீயில் விஷத்தை கலந்து கொடுத்து மொத்தமாக காலி பண்ணி விட்ருவாங்க.
உளவு பிரிவுக்குரிய மரியாதை போச்சுடா அவங்களால.
இவங்க அந்த எதிர்த்தரப்பு கும்பல் இருக்குல்ல, சந்தோஷத்தில் ஏதோ பில்டிங் இடிஞ்சிக்கலாம் மொசாத் ஆஃபீஸ் போட்டு இவங்க ஓவர் கோமாளித்தனம் பண்ணுறாங்க. அதே மாதிரி விழுந்த குண்டு பெரிய பெரிய பில்டிங்லாம் வெடித்து சிதற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது பூரா போலி வீடியோ தான், அப்படிலாம் கிடையாது. போரில் வந்து உண்மையிலே இஸ்ரேல் பின்னடைவில் இருக்குது, இஸ்ரேலை போட்டு பொழந்துக்கிட்டு இருக்குது ஈரான்றது உண்மைதான். அதுக்காக ஓவராக ஓட்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஸோ வந்து இஸ்ரேல் இப்போ ரொம்ப இஸ்ரேல் வா வாங்கின அடியிலே இவ்வளோ நாளில் இதுதான் பெரிய அடி.
பொழந்து கட்டிட்டு iran. அமெரிக்கா உள்ளே வந்ததுன்னா அடுத்த ஒன்று வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இப்போ இந்த போரால் இந்தியாவிற்கு என்னென்ன ஆபத்து?
இந்தியாவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை.
இல்லை பஸ் பெட்ரோல் டீசல் விலையில் ஒரு
அது வரும். அப்போ அது வந்து என்னென்னா, நம்ம ஈரான்ட்டையும் வாங்கிட்டு இருந்தோம், ரஷ்யாட்டையும் வாங்கிட்டு இருக்கோம், எல்லாட்டையும் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இவன் போடலைன்னா ரஷ்யாவில் வாங்கி பொழப்ப ஓட்டுவோம் நம்ம. எப்படியா இருந்தாலும் நம்ம வாக்கரிசி போடுறது இவங்களுக்கு தானே, இங்கே லோக்கலில் தானே. இவங்க வாயில் போட்டுருவாங்க. பீப்பா ரேட்டு குறைஞ்சாலும் சரி, கச்சா எண்ணெய் ரேட்டு குறைஞ்சாலும் கூடினாலும் ரேட்டை ஏற்றவும் மாட்டாங்க, குறைக்க மாட்டாங்க. நூறுரூவாவில் நிறுத்திட்டாங்க. இதான் இவங்கள டார்கெட். நாற்பது ரூபாய்க்கு விற்கலான்னும் போது நூறுரூவாய்க்கு தான் விற்றாங்க. அறுபது ரூபாய்க்கு விற்கலான்னும் போது நூறுரூவாய்க்கு தான் விற்றுட்டு இருக்காங்க. எண்பது ரூபாய்க்கு விற்கிறவங்க நூறுரூவாய்க்கு தான் விற்றாங்க. ஏன்னா இவங்க ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி பல லட்சம் கோடி அடித்து வச்சுருக்காங்க இந்திய அரசு. அதனால் இப்போ சர்வதேச மார்க்கெட்டில் ஏறிச்சுன்னா அதை சொல்லி ரேட்டை ஏற்றாமல் இருந்தால் சந்தோஷம். இந்த கொள்ளையர்கள்
கம்மியாக இருக்கும்போதே அதிகமாக விற்றுருக்காங்கன்னா அதிகமானால் என்ன ஆகுங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்கிற மாதிரி. இறுதியாக ஒரு கேள்வி சார், இப்போ இந்த மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த iran israel இந்த போரில் ஒரு அடிப்படையாக அமையுமா? ஏன்னா அமெரிக்கா ஒரு வேளை உள்ளே வருது அப்படின்னாலே அது மூன்றாம் உலகப் போராகத்தானே மாறும்.
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, அதுக்கான வாய்ப்பு இல்லை.
அதே மாதிரி அணு ஆயுதங்களை கையில் எடுப்பாங்களா? ஏன்னா அதை குறித்து
அணு ஆயுதத்தை எடுத்தாங்கன்னா ஒரே நாளில் போர் முடிஞ்சிடும். ஏன்னா அணு ஆயுதம் ஒரு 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 குண்டு வந்து அஞ்சரை லட்சம் பேரை கொல்லுன்றேன் ஆவரேஜாக. ஒரு அணுகுண்டு இப்போ இவர்கள் வைத்திருக்குது அஞ்சரை லட்சம் பேர், ஆ சாரி ஐம்பத்தி நாலு லட்சம் பேரை கொல்லுன்றாங்க ஒரு அணுகுண்டு. இன்னொரு கணக்கு சொல்கிறாங்க, என்ன எல்லாமே குருட்டு கணக்கு தான். இருந்தாலும் பெரிய விளைவுகள் ஏற்படும். அஞ்சு லட்சம் பேர்னாலே ஒரு சிட்டி பாப்புலேஷனே காலியாயிரும்.
அவங்க அணு ஆயுதங்களை பயன்படுத்தினாங்கன்னா நாங்கள் பாகிஸ்தான் எங்களுக்காக அணு ஆயுதங்களை பயன்படுத்தி அணுகுண்டை வீசும் அப்படின்னு iran சொல்கிறாங்க.
iran சொல்கிறான், அது என்ன கணக்கில் சொல்கிறாங்கன்னே தெரில. ஏன்னா பாகிஸ்தானுடைய சேட்டலைட் லிங்க் கண்ட்ரோல் ஃபுல்லாக அமெரிக்கா கையில் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் சைனா கையில் இப்போ சைனாவும் கொஞ்சம் டேக் ஓவர் பண்ணுறதுனால அந்த பேஸில் பண்ணலாம் பண்ணுவாங்கன்ற மாதிரி தோணுது.
ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணி டைப்பில் இருக்காங்க. இப்போ டேரெக்டாக பாகிஸ்தான் எங்களோட இப்போ சைனா, ரஷ்யா இவங்கெல்லாம் ஒரு அணியிலையும், இஸ்ரேலு கூட அமெரிக்கா இணைந்தால் அது ஒரு அணியிலையும், பிரிட்டன் இவங்க எல்லாமே சேர்ந்து ஒரு அணியாகவும், பிரான்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு அணியாகவும் மாறுவாங்க. ஸோ அப்போ தான் இது ஒரு மூன்றாம் உலகப் போரை நோக்கி பயணிக்குங்கும் போது அதற்கான வாய்ப்புகள் தற்பொழுது இருக்குது இருக்குது.
இருக்குது இருக்குது மறுக்க முடியாது. இது வரணும்னு சொல்ல முடியாது, வராதுன்னு சொல்ல முடியாது.
நைட்டோ நைட்டாக அமைதி ஆகிட்டாங்கன்னா அமைதி தான்
அமைதி தான். இல்லை netanyahu தான் இதுக்கு முக்கிய சைத்தான் வந்து அவன் தான். நெதன்யாகுவை வந்து அகற்றிட்டாங்கன்னு வைங்க, இந்த உலகத்தை விட்டு பிரச்சனையே முடிஞ்சிடும், ஒரே நாளில் முடிஞ்சிடும்.
ஓரளவுக்கு அமை.
இந்த ஒருத்தனுக்காக உலகப்போர் வருமா, இல்லை அவனை முடிக்க போகிறீங்களா அப்படின்றது தான் இப்போ கேள்விக்குறியாது.
அந்த ஒருத்தன் எடுக்கிற முடிவு தான் அடுத்து பல உயிர்களை காவு வாங்க போகுதா இல்லை அமைதியான சூழல் நோக்கி பயணிக்க போகுதா அப்படிங்கிற என் இடத்துக்கு வந்திருக்கு. இனிமே இப்போ அதான் சார், இப்போ தொடர்ந்து இப்போவும் தாக்குதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இரவு ஏதேனும் பெரிய தாக்குதல் நடத்துதுன்னா நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வாங்க.